இப்போ Kollywoodல லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு வர டாப் ஹீரோயின் சில பேர் ஆங்கராக இருந்து தான் ஹீரோயின் ஆயிருக்காங்க. அந்த ஹீரோயின்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். nayanthara. இப்போ இருக்கிற ஹீரோயின்ஸ்லேயே டாப்பான ஹீரோயின்னா அது nayanthara தான். rajini, vijay, ajith, Surya, விக்ரம்னு எல்லா பெரிய ஹீரோஸ் கூடயும் நடிச்சிட்டாங்க. ஹீரோ கால் ஷீட் எப்படியாவது கிடைக்கணும்னு நினைச்சிட்டு இருந்த ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் இப்போ nayanthara கால் ஷீட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பிஸியான ஹீரோயின் ஆயிட்டாங்க nayanthara. அப்படி இருக்கிற nayanthara நடிக்க வரக்கு முன்னாடி மலையாள சேனல்ல ஒரு ஷோக்காக ஆங்கரிங் பண்ணிட்டு வந்தாங்க. அந்த வீடியோவை பார்த்தா இப்ப இருக்கிற நயன்தாராக்கும் அந்த ஆங்கரிங் பண்ண நயன்தாராக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இருக்காது. அந்த அளவுக்கு ரெண்டுக்குமே ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கும். நஸ்ரியா ராஜாராணி படத்துல நடிச்சு தமிழ் மக்களோட மனசுல ஒரு பெரிய இடத்த பிடிச்சாங்க நஸ்ரியா. அந்த சின்ன சின்ன கியூட்டான எக்ஸ்பிரஷனுக்காகவே இவங்களை நிறைய பேருக்கு பிடிச்சது. பட் கொஞ்ச நாள்லயே மேரேஜ் பண்ணிட்டு சினிமால இருந்து விலகி போயிட்டாங்க. நஸ்ரியா அவங்களோட கரியரை டிவி ஆங்கரா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபேமஸான மலையாள டிவி சேனல்ஸ்ல எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு அப்புறம் நேரங்கிற படத்துல தான் ஹீரோயினா இன்ட்ரடியூஸ் ஆனாங்க நஸ்ரியா. ஐஸ்வர்யா ராஜேஷ் அட்டகத்தி, பண்ணையாரும் பத்மினியும், காக்கா முட்டை, தர்மதுரைன்னு படத்துல நடிச்சவங்க தான் ஐஸ்வர்யா ராஜேஷ். இப்ப தமிழ்ல மட்டும் இல்லாம மலையாளம், ஹிந்தின்னு எல்லாம் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்களோட கரியரை ஆங்கரா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. sun tv யில் அசத்த போவது யாருங்கிற காமெடி ஷோல ஆங்கரா ஷோவை ஹோஸ்ட் பண்ணிட்டு வந்தாங்க ஐஸ்வர்யா. trisha Tamil சினிமால 15 வருஷத்துக்கு மேல ஹீரோயினா இருந்துட்டு வரவங்க trisha. Vijay, ajith, கமல், விக்ரம், சூர்யான்னு எல்லா ஹீரோஸ் கூடயும் நடிச்சிட்டாங்க. தமிழ்ல மட்டும் இல்லாம தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி, மலையாளம்னு எல்லா மொழியிலையும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. trisha ஃபர்ஸ்ட் vijay tv ல ஆங்கரா தான் ஒர்க் பண்ணிட்டு வந்தாங்க. கொஞ்ச நாள்லயே படத்தில் நடிக்க சான்ஸ் கிடைச்சதும் அந்த வேலையை விட்டுட்டாங்க. ரெஜினா கேடி பில்லா கில்லாரங்க படத்துல சிவகார்த்திகேயன் கூட ஜோடியா நடிச்சவங்க தான் ரெஜினா. ரீசெண்டா இவங்க நடிச்ச சரவணன் இருக்க பயமேன் படம் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. ரெஜினா அவங்களோட 9வது வயசுல குழந்தைய பத்தின ஷோல ஆங்கரிங் பண்ணிட்டு வந்தாங்க. அப்புறம் தான் இவங்களுக்கு சினிமா நடிக்க சான்ஸ் கிடைச்சது. சனா அல்தஃப் சென்னை 28 பார்ட் 2ல ஜெய்க்கு ஜோடியா அனு அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சவங்க தான் சனா அல்தஃப். இவங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே கேரளால தான். சனா அல்தஃப் படத்தில் நடிக்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு மலையாள ஷோல டிவி ஆங்கரா தான் ஒர்க் பண்ணிட்டு வந்தாங்க. கடைசியா அபிராமி விருமாண்டி, மிடில் கிளாஸ் மாதவன், சமுத்திரம்னு படத்துல எல்லாம் நடிச்சவங்க தான் அபிராமி. தமிழ், மலையாளம், கன்னட, தெலுங்குன்னு எல்லா லாங்குவேஜ்லயும் இவங்க நடிச்சிருக்காங்க. அபிராமி அவங்களோட கரியரை ஏஷியனட் சேனல்ல ஆங்கரா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் தான் இவங்களுக்கு சினிமா நடிக்க சான்ஸ் கிடைச்சது. இந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் ஆங்கரா தான் அவங்களோட கரியரை ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் தான் ஹீரோயின் ஆனாங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.